ஞான சம்பந்தமா கேளுங்க, நம்மளை பத்தியே கேட்க வேண்டாம். என்ன ஞான சம்பந்தமா கேளுங்க. என்ன வாழ்த்து. சரி, அதை
பிரபஞ்ச கோமானின் திருப்பாதம் தொட்டு வணங்கி, பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபையை வணங்கி, பிரபஞ்ச கோமானின் சிவமகா ஞானப்பட்டறையை வணங்கி, சிவமகா பெருநூலை வணங்கி, பிரபஞ்ச கோமானின் ஞானப்பட்டறையின் ஆசான் ஞானத்தின் விளைநிலம் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, கலியுகம் அறியும் நிலையில் 11,000 யுகமாக தவமிருந்த வாழைச்சித்தரையாவின் திருவடி தொட்டு வணங்கி, ஞான கேள்விகள் கேட்கலாம் என்று ஐயா சொல்கிறீங்க. ஞானத்தின் விளைநிலமான அகத்திய பெருமான் ஐயா மகா பெருநூல் சிவநூல், நூல் என்றால் நேர், சூலாயுதம் என்றும் வளையாது நேராக நிற்கும்னு ஞானம் சம்பந்தப்பட்ட அனைத்து விளக்கங்களையும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க. நாங்கள் அதை படிச்சிட்டோம். இனி அவருக்கு முன்னாடி நின்று எங்களுக்கு ஞான கேள்வி கேட்குறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லாததுனால உங்கள் திருப்பாதத்தை தொட்டு வணங்கி உங்களுக்கு எங்களுக்கு ஆசானாக கிடைச்ச உங்களுக்கு பலாயிரம் கோடி முறை நன்றி சொல்லி உங்களுக்கு வாழ்த்து சொல்லி உங்களுக்கு முன்னாடி அமர்றேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை மகா பெரு நிலை கொண்ட அற்புத பிரபஞ்ச மகா சபையில் வந்தமர்வோன் இறையோடு அமர்வான் என்னும் தத்துவத்தினை இறை அருகில் அமர்வான், இறையின் மடியில் அமர்வான், இறையின் நெஞ்சத்தில் அமர்வான் என்னும் தத்துவத்தின் அடிப்படையில் இறைமகா சபை நோக்கி வந்து ஏற்றம் கொண்ட நற்குருவின் பயணமதிலே இடைநிலை கண்டு அவ்விடைநிலையின் கடைநிலையாய் ஆற்றல் பொங்கும் பிரபஞ்ச மகா சபைதனில் வந்தமர்ந்து உள்ளூர உயர் இறை சிந்தனை கொண்டு இகலோக நிலைதனில் அத்துணை நிலைகளோடு அமர்ந்த பொழுதும் ஒரு பெருமகா நிலை எதுவென்று உணர்ந்து அப்பெருமகா நிலை நோக்கிய பயணம், அப்பெருமகா நிலையோடு பயணம், அப்பெருமகா நிலை அடையும் பயணம் என்று அகத்தியன் யான் நல்லாசிகள் நற்சீடனுக்கு தாரை வார்த்து.
அகத்திய பிரபஞ்ச மகா சபைதனிலே அகத்தியன் உரையின் பின்பாக ஞான நிலை கொண்ட வினாக்கள் உரைக்க என்று சித்தன் உரைத்த பொழுது அருள் நிலையாய் ஆற்றல் கொண்ட இறை நிலையாய் வளையாத செங்கோல் ஒன்று உண்டு, அது ஆதி இறைமகா சூட்சம நூல். அந்நூல் வழங்கி அகத்தியன் உருவில் சிவமகா வாலைச்சித்தனை அமர வைத்து நூலாய் அமர்ந்திருக்கும் பிரபஞ்சமகா சபையில் அமர்ந்தவனுக்கு ஞான வினா ஏது, இறை நூலே பெருமகா ஞானம் என்று அஞ்ஞான நிலைதனை உயர்த்தி வைத்து வாழ்த்தி அகத்தியனின் திருவடி வணங்கிய நல் முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
இதுவே உயர்நிலை ஞானம் என்று அகத்தியன் உரைக்கின்றார். ஒரு குருவின் மூலமாக ஒரு மானிடனை குருவாக ஏற்றுக்கொண்டு அக்குருவின் மூலமாக இக்கலியுகமதில் நடந்து கொண்டிருக்கும் இக்கலியுகமதில் அடிக்கோடிடுகின்றோம் அகத்தியன். இக்கலியுகமதில் எதனையும் அச்சம் சலனம் சந்தேக நோக்கோடு கேள்வி கணைகளோடு உற்று நோக்குகின்ற அடிக்கோடிடுகின்றோம் இக்கலியுகமதில். இக்கலியுகமதில் ஒரு இணையான மானிடனை ஒரு குருவாக ஏற்றுக்கொள்வது பெருமகா ஞான நிலை என்று முதன் முதலில் அறிவிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
சக மானிடனை, தன்னை வழிநடத்தும் மானிடனை, அவனும் எமை போன்று இவ்யுகத்தில் பிறந்தவன். இரு கால் இரு கைகள் இரு கண்கள் இரு காதுகள் ஒரு நாசியோடு ஒரு திருவாயோடு உடல் அங்க நிலைகள் எமை போன்றே அவனுக்குள் உண்டு, அவனுக்கு உண்டு. அவனுக்கு மட்டும் என்ன ஒரு பேராற்றல் என்று நினையாது. அவனுக்குள் நிச்சயம் பேராற்றல் புகுந்திருக்கின்றது. அனைத்து சரீரங்களுக்குள்ளும் யாம் உரைத்தவாறு சிவம் அமர்ந்திருக்கின்றார். எவனொருவன் சிவத்தை உள்ளுக்குள் உணர்ந்து சிவமாய் அமர்ந்திருக்கின்றானோ அவனை சக மானிடனாக இருந்த பொழுதும் நற்குருவாக ஏற்றுக்கொள்வது பெருமகா ஞானநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒரு மானிடனை நற்குருவாக ஏற்று அவனை சிவமகா வாலைச்சித்தனாக அவன் கரம் வைத்திருப்பது ஆதி இறை நூல். ஆதி இறை நூல் அமர்ந்திருப்பது பிரபஞ்ச மகா சபைதனில். பிரபஞ்ச மகா சபை பிரபஞ்சத்தை ஆளும் சபை என்று இச்சபைதனில் வந்தமர்ந்து யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான தேவ சேனாதிபதியின் படை வீரனாய் ஒரு சீடன் அமர்வது என்பது உயர் ஞான நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு படை வீரனாய் வந்தமர்ந்த உமக்கும் படை வீரர்களாய் அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இதுவே உயர் ஞானம்.
அகத்தியன் பெருமகிழ்வோடு அமர்கின்றோம். இவ்வினா இத்தகைய வார்த்தை இதனை அகத்தியன் கேட்டு அகமகிழ்கின்றோம் யாம். நீர் வந்து கலந்து கொண்ட அத்துணை பூஜை புனஸ்கார நெய்வேத்திய தவ நிகழ்வுகளிலெல்லாம் உரைக்காத ஒரு வார்த்தை உமக்கு உள்ளுக்குள்ளிருந்து எழுந்த அற்புதமான இத்தகைய வார்த்தை தனை அகத்தியன் அகமகிழ்வோடு வரவேற்று வாழ்த்து கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சூட்சம நூலே பிரபஞ்சத்தின் அதி உயர் ஞானம் என்று உரைத்தவனே, சூட்சமத்தை உரைத்தவனே, சூட்சமத்தை சூட்சமம் இல்லாமல் உரைத்தவனே, இவ்வுரை அகத்தியன் கூட உரைக்க உள்ள இச்சபைதனில் என்று உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு ஆதி இறை நூலை உயர் ஞான நூல் என்று உரைத்த சீடன் நிலைக்கு யாம் வழங்கினோம் அப்பட்டம் அன்று சித்தன் என்று இன்றும் உரைக்கின்றோம். நீர் கொங்கு மண்டல தேயத்தில் அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகா சபையின் முதல் நிலை பெற்ற அத்தேயத்தின் சித்தன் என்று அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஆற்றல், பேராற்றல், பெருமகா ஞானாற்றல், அறிவாற்றலோடு விளங்கி ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகா சபைதனிலே இருந்து நடத்துகின்ற வாழை சித்தனின் கரம் ஏந்தி நடத்துகின்ற யுகமாற்ற நிகழ்விற்கு நீர் முதன்மை வீரபாகுவாக வந்து அமர்வாய் என்று அகத்தியன் நல்லாசி கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
வந்து கொடுத்ததே நீங்கள் தான். எனக்கு எதுவுமே சொந்தமில்லை, எல்லாம் இறைவர் குருமார்கிட்டிருந்து வந்த வார்த்தை தான். அடியனுக்குன்னு எந்த சிறப்பும் கிடையாது. நான் 7ஆம் கிளாஸ் வரை படிச்சுட்டு எனக்கு தமிழ் தெரியாத ஆள். உங்ககிட்ட திரும்ப திரும்ப கேட்டு தான் இந்த ஞானம் வந்துச்சு. ஞானவானே நீங்கள் தான், நான் இல்லைங்கிற திரும்பவும் சொல்லி உங்களை பாதம் தொட்டு பணிகிறேன் ஐயா.
அத்துணை சீடர்களையும் அகத்தியனாக மாற்றுவதே அகத்தியனின் வேலை என்று அன்று உரைத்தோமே, அவ்வேளை துவங்கி நடந்து கொண்டிருக்கின்ற அதன் ஓர் சுவடே இதுவென்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சித்தனே சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அடுத்து.